ரொம்ப என்னுடைய படங்கள் வரும்போது அவ்வளவு நெர்வஸா இருந்தது இல்லை இப்ப ரொம்ப நர்வஸா இருக்கேன் என் பையன் சப்போர்ட் காலை வணக்கம் எல்லாருக்குமே நானா விஜய் கணேஷ்கா அப்பா இவ்வளவு வருஷமா நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ற ரொம்ப நன்றி இந்த படத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சிருக்கேன் ஒவ்வொரு அடியும் நீங்க பார்த்த இன்டர்வல் பிளாக்ல நான் சொந்த மாட்டி ரத்த ஒண்ணு வந்து இருக்கேன் எல்லாமே நாளைக்கு வந்து அப்பா பேரை காப்பாக்கணும்ன்ற ஒரே ஒரு ரீசனுக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கொஞ்சம் ஃபேமிலியில நிறைய இஷ்யூஸ் இருக்கு பட் எங்க டைரக்டர்ஸ் ரவிக்குமார் சர்னால்தான் இன்னைக்கு நான் எங்க ஹீரோ அருமிக்குமா இருக்கேன் உங்க வீட்டு பையனா நினைச்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க அப்பா இந்த மாதிரி நான் பார்த்துட்டே இல்லை ரொம்பவே ஒரு தைரியமான ஒரு ஆள் என்னுடைய டைரக்டர்ஸ் மிஸ்டர் சூரியகர் அண்ட் மிஸ்டர் கார்த்திகேயன் எனக்கு கூப்பிடணும் ப்ளீஸ் இந்த நேரத்தில் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு நானும் என் குடும்பம் குடும்பமும் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் ஏன்னா கிட்டத்தட்ட என் பையன் ஆறு வருஷம் வாய்ப்பு கேட்டு பல கம்பெனிக்கு போயிருக்கான் ரவிக்குமார் வந்து ஒரு நான் ஃபோன் பண்ணி அவருக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இந்த மாதிரி நியூ ஃபேஸ் வச்சு அவர் எடுக்கிற மாதிரி இருக்குது என் பையனுக்கு ஒரு கதை கேட்டு வச்சுருக்கேன் நல்லா இருக்குது முடிஞ்சா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் அவர் வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார் இல்லை சார் அந்த பொடிசு இப்போ படம் எடுக்கலையா நானே ரெண்டு படம் எடுக்கிறேன் கூகுள் குட்டப்பான்னு ஒரு படம் ஆண்ட்ராய்டு குஞ்சப்பண்ணு ஒரு மலையாள படம் ரீமேக் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன் அது எடுக்கிறேன் இன்னொரு படம் எடுக்கிறேன் நான் உங்கள் சார்ந்தான் அந்த கதையை வேணா அனுப்புங்க நான் கேட்குறேன் நானும் இன்னும் நல்லா இருந்துன்னா நானே எடுக்கிறேன் அந்த படத்தை நானே எடுக்கிறேன் சார் அப்படின்னாரு நான் அந்த கதையை அனுப்பி வச்சுருந்தேன் அனுப்பி வச்சேன் அவர் கேட்டார் அவருக்கும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது அது பையனை பார்த்துட்டு பையன் சொன்ன ரவிக்குமார் சொன்னேன் பையன் ட்ரெயின் ஆயிருக்காங்க ஃபைட் கத்துட்டு டான்ஸ் கத்துட்டு இருக்கான் ஸ்ரீதர் மாஸ்டர் வருஷம் டான்ஸ் கத்துட்டு இருக்கான் கலைராணி மேடம் ஆக்டிங் கத்துட்டு இருக்கான் நல்லா நடிப்பாங்க அப்படின்னு சொன்னேன் அவர் அதெல்லாம் ஒண்ணுமே பார்க்காம நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன் சார் நான் தான் சார் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன் குழந்தையில இருந்து பாத்துருக்கேன் நான் சார் சொன்னாரு அவருக்கு அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் அந்த கதை கேட்டு ஓகே பண்ண அந்த டைரக்டர் பூஜைக்கு நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லைட்டு ஊருக்கு போயிட்டார் அந்த படம் டிராப் ஆயிடுச்சு கடைசியில் என்ன பண்ணுறது ரொம்ப சென்டிமெண்ட்டாக நானும் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன் ஐயோ ஃபர்ஸ்ட் படமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஆனால் பட் ரவிக்குமார் ரொம்ப தைரியம் சொன்னார் சார் இந்த படத்தை நான் தான் சார் எடுக்கிறேன் இந்த கதை டேரக்டர் போனோம் போயிட்டு போயிட்டு இப்போ வேற டேரக்டர் வச்சு படம் பண்ணுவோம் சார் வேறு கதையை இது பண்ணுவோம் என் ஹஸ்டென்ட் ரெண்டு பேர் சப இதில் கூகுள் கூட்டப்பால் டைரக்டர் ஆகியிருக்கேன் இந்த படத்துலேயும் ரெண்டு அஸ்டண்ட்டை டைரக்டர் ஆகுற சார் சொல்லி இந்த மாதிரி சூரிய கார்த்திக் ரெண்டு பேர் நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார் அப்புறம் கதை கேட்டோம் இந்த கதை எங்களுக்கு கேட்ட கதையில் இந்த கதை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இல்லை ஒரு சோசியல் மெசேஜ் நீ செகண்ட் ஹாஃப் பாருங்க உங்களுக்கு தெரியும் இந்த கதை கேட்டு பிடிச்சி ரவிக்குமாரும் ஓகே சொல்லி நானும் எனக்கும் பிடிச்சி போய் ஓகே பண்ணி அதுக்கப்புறம் இந்த படம் முடிஞ்ச பிறகு நான் ஃபர்ஸ்ட் தான் பார்த்தேன் ரொம்ப நல்ல பையன் எனக்கு தெரிஞ்சு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் நான் ஒரு ஃபாதராக இல்லாமல் ஒரு டைரக்டராக பார்க்கும்போது நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் எனக்கு எப்படி நான் படம் பண்ணும்போது என்னை பத்தி கான்ட்ரவர்சி அதிகமாக வராது நான் இண்டஸ்ட்ரியில் ஒழுக்கமாக இருந்திருக்கேன் என் பையனும் அதே மாதிரி ஒழுக்கமாக இருந்திருக்கேன் எல்லாரும் டைமில் ஃபர்ஸ்ட் அவன் தான் போவான் எல்லாரும் சொல்லுவாங்க இரலி எர்லி டைமுக்கு கரெக்டாக வந்துடுவான் ஏழு மணி ஷூட்டிங்னா ஆறு மணிக்கு மேக போட ஸ்பாட்ல இருப்பான் அந்த மாதிரி சின்சியராக இருந்திருக்கான் எல்லாரும் அதை டைரக்டர்லாம் எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி கார்த்திக்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவார் நல்லா பண்ணுறாரு சார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு இங்கே வேலை ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லுவார் டைரக்டர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நல்ல படத்துல பையனு யூஸ் பண்ணதுக்கு ப்ரொடியூசர் இருக்கே ரவிக்குமார் அவர்களுக்கு என் குடும்ப சார்பாகவும் என் சாப்பாவோ ரொம்ப நன்றி தைரியமா நான் முயற்சியில இறங்கியிருக்காரு நீங்களும் சப்போர்ட் பண்ண எப்படி என்ன சப்போர்ட் பண்ணீங்களோ கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு டைரக்டர் ஆகி முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு என்னுடைய பழைய நண்பர்கள்லாம் பல பேரை நீங்க சந்திச்சா பத்திரிகை நண்பர்களா அவங்க பாராட்டு எனக்கு பையன் நல்லா பண்ணியிருக்கேன் சார் அப்படின்ட்டு ஸோ எனக்கு ரொம்ப நான் என் படம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் ரொம்ப கேஷுவலாக இருப்பேன் நான் அமாரி டைரக்டர் அசோசியேஷனில் மூணுட பிரசிடண்ட்டாக இருந்தேன் எலெக்ஷன் போகும் கேஷுவலாக இருப்பேன் எதுக்காகவும் நான் வந்து பரிசை வைத்து நான் கவலையே போடப்பட்டேன் நான் பாஸ் ஆயிரவே எனக்கு தெரியும் அது மாதிரி என் பையனை அப்படி தான் பரிசைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் படிப்பேன் நான் கவலையே பட்டதில்லை பட் நல்லா மார்க் நைன்ட்டி ஃபைவ் பர்சென்ட்டுக்கு மேலே மார்க் வாங்கிடுவான் டென்த்தில் மேத்ஸ் சென்டம் செண்டம் வாங்கியிருந்தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது இந்த படத்துலேயும் அவன் சென்டம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் அண்ட் வேட்டன்சி ரசிகர்கள் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம்

ரசன் மீடியா பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர் கவிதா அவர்கள் அவிதா அவர்களுக்கும் முன்னாடி